Thaiveedu June 2024. கனேடிய பொருளாதாரம் மீண்டெழுகிறதா? எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். உலகெங்கும் ஒரே பேச்சு. பலஸ்தீனத்தை அழிக்கும் அமெரிக்கா, அதாவது இஸ்ரேல். உக்ரைனை விழுங்கி ஏப்பமிடும் ரஷ்யா. அநேகமான ஊடகங்கள், மக்கள் கூடுமிடங்கள், மதுபான சாலைகள் எங்கும் இவையே இன்று பேசுபொருளாக உள்ளது. ஆனால் இலங்கை தமிழர்கள் மத்தியில் கனடாவிற்கான விசிட்ட விசா பற்றியே அதிகம் உரையாடப்படுகிறது. இலங்கை, இந்திய சமூக வலைத்தளங்களிலும் டிக்டாக், யூடியூப் வீடியோக்களிலும் அதிகளவில் ஒளிர்வது புலம்பெயர்வு பற்றியதே. கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை நோக்கி மக்கள் வெவ்வேறு விதமாக சுற்றுலா விசா, மாணவர் விசா என்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை நோக்கி வர வேண்டாம் எனவும் சமூக வலைத்தளங்களிலும் யூடியூப்பிலும் அறிக்கைகள், வீடியோக்கள் வருகின்றன. உண்மையில் நிலை என்ன? கனடாவின் பொருளாதாரம் ஆரோக்கியமாக உள்ளதா? கனடாவின் பொருளாதாரம் அமெரிக்க பொருளாதாரத்தில், குறிப்பாக அமெரிக்க டொலரின் பெறுமதியிலும் வட்டி வீதத்திலும் தங்கியுள்ளது. இதில் அமெரிக்க டொலரின் பெறுமதி என்பது கனடாவின் பொருளாதாரத்தில் நேரடியாகவே தாக்கம் செலுத்துகிறது. ஏனெனில் கனடாவின் பெருமளவு ஏற்றுமதி அமெரிக்காவிற்கே செல்கிறது. அதேபோல் இறக்குமதியும் அமெரிக்காவில் இருந்தே அதிகளவு இடம்பெறுகிறது. இன்றைய அமெரிக்காவின் பொருளாதாரம் 2025ஆம் ஆண்டு மிகவும் மோசமான நிலைக்கு செல்லும் என பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இது கனடாவை பொறுத்தவரை மிகவும் மோசமான செய்தி. கனடாவின் வட்டி வீதமும் வீட்டுக்கடனும். வட்டி வீதம் என்பது பல விதங்களில் தீர்மானிக்கப்படுகிறது. கனடாவின் மத்திய வட்டி வங்கி வீதத்தை பணவீக்கம், தேசிய உற்பத்தி, வேலைவாய்ப்பு போன்ற பல்வேறு விடயங்களை கருத்தில் கொண்டு தீர்மானிக்கிறது. இந்த வட்டி வீத அதிகரிப்பு, குறைப்பு என்பதனை கருத்தில் கொண்டு பிரதான நிதி நிறுவனங்கள் பிரைம் ரேட்டை தீர்மானிக்கின்றன. உதாரணத்துக்கு 2009ஆம் ஆண்டு கனேடிய மத்திய வங்கியின் வட்டி வீதம் 0.65 வீதமாக இருந்தது. Prime rate 2.40. Prime rate பொதுவாகவே மத்திய வங்கியின் வட்டி வீதத்தை விட ஆக குறைந்தது 2 வீதமாவது அதிகமாகவிருக்கும். இதுவே வீட்டுக் கடனின் variable rate, line of credit போன்றவற்றின் வட்டி வீதத்தை தீர்மானிக்கும். 1981ஆம் ஆண்டு கனடாவின் பணவீக்கம் 12.47 இருந்தது. அப்பொழுது கனேடிய மத்திய வங்கியின் வட்டி வீதம் 17.93 வீதம். பிரைம் ரேட், அதாவது பிரதான வட்டி விகிதம் 19.29. கடந்த 50 வருடத்தில் அதிகளவு வட்டி வீதம் 1981இல் 17.93 ஆகும். கனேடிய மத்திய வங்கியின் புத்தகங்களின் அடிப்படையில் பணவீக்கம் எப்பொழுது அதிகரிக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் வட்டி வீதம் அதிகரிக்கும். வட்டி வீத அதிகரிப்பு என்பதனால் வீட்டுக்கடனும் அதிகரிக்கும். இது பொதுவாக வீட்டு உடைமையாளர்களை கடன் செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளுகிறது. பணவீக்கம் என்பது பல்வேறு காரணிகளின் ஊடாக தீர்மானிக்கப்படுகிறது. உணவு, உடை, உறையுள், போக்குவரத்து, பொழுதுபோக்கு, வீட்டு தளபாடங்கள் போன்ற பல காரணிகளின் விலையேற்றம் பணவீக்கத்தை அதிகரிக்கிறது. இவற்றின் விலையேற்றத்துக்கு புறக்காரணிகள் காரணமாக உள்ளன. மரக்கறிகள் கனடாவிற்கு வேறு நாடுகளில் இருந்தும் இறக்குமதியாகின்றன.
சர்வதேச சந்தையில் பெட்ரோலின் விலையேற்றம் இறக்குமதியாகும் மரக்கறிகளின் விலையில் மாற்றத்தை கொண்டு வருகின்றன. விமானம், கப்பல் போக்குவரத்தின் அதிக கட்டணங்கள் மரக்கறிகளின் மீது சுமத்தப்படுகின்றன. அவ்வாறு கனடா வரும் மரக்கறிகள் அருகில் உள்ள கடைகளுக்கு வரும் பொழுது அவற்றை காவி வரும் வாகனங்களின் கட்டணங்களையும் சேர்த்து காவி வருகின்றன. இதனால் மரக்கறிகளின் விலை என்பது உற்பத்தி செலவை விட பல மடங்கு அதிகமாக உள்ளது. உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் ஒன்றை மட்டும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றன. அதாவது உதாரணத்துக்கு மரக்கறிகளை நீங்கள் வாங்காமல் விடும் பொழுது அல்லது வாங்குவதனை நீங்கள் குறைக்கும் பொழுது மரக்கறிகளுக்கான விலை குறையும். எனவே பணவீக்கமும் குறையும், வட்டி வீதம் குறையும், வீட்டு கடன் தொகை குறையும். மரக்கறிகளை போன்று பணவீக்கத்தை தீர்மானிக்கும் சகல பொருட்களையும் நீங்கள் வாங்காமல் விட்டால் பணவீக்கம் குறையும். மரக்கறிகள் என்பது இப்பொழுது மருந்தாக மாறிவிட்டது. 2023ஆம் ஆண்டு உலகின் அதிகளவு தேசிய உற்பத்தியை கொண்ட முதல் 10 நாடுகளில் கனடாவும் ஒன்று. தனி ஒருவரின் உற்பத்தியின் அளவு என்ற அடிப்படையில் கனடா முதல் 20 நாடுகளில் ஒன்றாக உள்ளது. மிக குறைந்த சனத்தொகையை கொண்ட கனடா முதல் 10 நாடுகளுக்குள் இருப்பது ஆச்சரியத்தை கொடுக்கலாம். ஆனால் கனடாவின் தேசிய உற்பத்தி பெருமளவில் கனடாவில் உள்ள இயற்கை வளங்களாலேயே ஏற்படுத்தப்பட்ட உற்பத்தியாகும். இவ்வாறு உலக அரங்கில் இருக்கும் கனடாவில் ஒருவரின் வேதனத்தின் எவ்வளவு வீதம் இந்த வீட்டு கடனுக்காக வங்கிகளுக்கு செலுத்தப்படுகின்றன? உண்மையில் அது ஓர் ஆச்சரியத்தை கொடுக்கும் விடயம். தற்சமயம் உங்கள் வருமானத்தின் 78% வீட்டுக் கடனுக்காக செலுத்துகின்றோம். அமெரிக்காவை போன்றல்லாது கனடாவில் கல்வி மற்றும் மருத்துவம் இலவசம். ஆதலால் மிகுதி 22% ஆதன வரி, உணவு, உடை, உறையுளின் சக்தி, மின்சாரம், இயற்கை வாயு போன்றவற்றுக்கு செலவிடக்கூடியதாக உள்ளது. உண்மையில் பலர் இன்றைய காலகட்டத்தில் கடன் அட்டைகளிலேயே தங்கியுள்ளோம். 1990களில் வீட்டுக்கடன் மாதாந்த கட்டணத் தொகை சராசரி மாதாந்த வருமானத்தின் 94% இருந்தது. அப்போது பணவீக்கமும் அதிகமாக இருந்தது, வட்டி வீதமும் அதிகமாக இருந்தது. வங்கி மீண்டும் ஒரு தடவை வட்டி வீதத்தை குறைக்கலாம் அல்லது அதே 5 வீதமாகவும் வைத்திருக்கலாம். இறுதியாக வெளிவந்த பணவீக்க வீதம் 2.7. இது முன்னரை விட குறைவாகும். ஆனாலும் வேலைவாய்ப்பு, தேசிய உற்பத்தி போன்றவற்றை கருத்தில் கொண்டு வட்டி வீத குறைப்பை தள்ளி போடலாம். இன்றைய வீட்டு விலை அதிகரிப்பு அல்லது அதிகரித்த வீட்டு விலைக்கு பல காரணங்கள் உள்ளன. வட்டி வீத குறைப்பு வீடுகளுக்கான கேள்வியை அதிகரிக்கச் செய்கின்றது. அதிகரிக்கும் குடிவரவாளர்களாலும் வீட்டு விலை அதிகரிக்கிறது. அமெரிக்காவுடன் ஒப்பிடும் பொழுது டொரண்டோ, பெரும்பாகம், வான்கூவர் ஆகிய நகரங்களின் வீட்டின் விலை அதிகரிக்கும் வீதம் பல மடங்காகிறது. 2000ஆம் ஆண்டில் $250,000 விற்கப்பட்ட ஒரு வீடு 2020இல் 1.5 மில்லியன் டாலர்களுக்கு விற்கப்படுகிறது. இது 500 வீத அதிகரிப்பாகும். வேறு எங்கு முதலிட்டாலும் இவ்வாறான லாபத்தை பெற முடியாது. இதனால் அமெரிக்கர்கள் உட்பட வெளிநாட்டவர்கள் கனேடிய வீட்டுச் சந்தையில் முதலிடுகிறார்கள். கனடாவில் வாழ்கின்றவர்களும் பல வீடுகளை வாங்குகிறார்கள். வாடகையும் அதிகமாகவிருப்பதனால் வீட்டுக் கடன்களை செலுத்துவதும் சிரமமற்றுள்ளது. இதனால் முதன்முறையாக வீடு வாங்குபவர்களுக்கு கடினமாக உள்ளது.
அடுத்த 4 வருடங்களுக்கான வட்டி விகிதம் எவ்வாறு இருக்கும் என்ற கணிப்பு Thaiveedu இதழில் காட்டப்பட்டுள்ளது. 1981 இருந்த நிலை மீண்டும் வராதென நம்பப்படுகிறது. அன்று வட்டி வீதம் 20% மேலே இருந்தமையினால் பலர் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தனர். கனடாவின் பொருளாதாரம் ஆரோக்கியமாக உள்ளதா? அண்மை காலங்களில் கனடாவில் இருந்து நிரந்தரமாக வெளியேறுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. சுமார் 35% கனடியர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றது. இதன் வீதம் ஒவ்வொரு வருடமும் மாறுபட்டாலும் வீத அளவில் பெரிய வேறுபாடுகள் இல்லை. ஏன் வெளியேறுகிறார்கள்? ஸ்னோபேர்ட்ஸ், இது ஒரு கனேடிய பேச்சு ஆங்கிலம், கனேடியன் ஸ்லாங் ஆக இது கருதப்படுகிறது. கடும் கனேடிய குளிரில் இருந்து தப்புவதற்கு அமெரிக்காவின் தெற்கு மாநிலங்களுக்கு புலம் பெயர்வர்களை குறிக்கும் சொல் இது. வயது முதிர்ந்தவர்களே அதிகளவு இவ்வாறு குடிபெயர்வார்கள். கொரோனாவின் பின்னர் ஏற்பட்ட பொருளாதார மந்த நிலை மற்றும் பிற காரணிகளால் ஏற்பட்ட பணவீக்கம், தொழில்நுட்ப வளர்ச்சியினால் எங்கிருந்தும் வேலை செய்யலாம் என்ற நிலை போன்றவற்றால் பலர் கனடாவிற்கு அருகிலுள்ள மத்திய அமெரிக்கா மற்றும் கரேபியன் தீவுகளுக்கு புலம்பெயர்கின்றனர். பல இளைஞர்கள் புதிய வாய்ப்புகளை தேடி புலம்பெயர்கின்றனர். பலர் வாழ்க்கை செலவு குறைந்த நாடுகளை நோக்கி நகர்கின்றனர். ஒப்பீட்டு அடிப்படையில் கனடாவில் வாழ்க்கை செலவு மிக அதிகமாகவே உள்ளது. பல நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது கனடாவில் வாழ்க்கை செலவு அதிகம். கனடாவுடன் ஒப்பிடும் பொழுது இலங்கையில் வாழ்க்கை செலவு 46.3% குறைவாகவே உள்ளது. வாடகை 81.9% இலங்கையில் குறைவு. கனடாவை விட இந்தியாவில் வாழ்க்கை செலவு 66% குறைவாகும். உதாரணத்துக்கு வேறு சில நாடுகளும் உள்ளன. அர்ஜென்டினாவில் 46% குறைவாகவும், ஆர்மேனியாவில் 36% குறைவாகவும், நெதர்லாந்தில் கனடாவின் அளவினதாகவும், அங்கோலாவில் 28% குறைவாகவும், யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் 5% குறைவாகவும், பர்முடாவில் 13% குறைவாகவும் உள்ளன. ஆனாலும் பல நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது கனடாவின் வாழ்க்கை தரம் மிகச் சிறந்ததாகும். வாழ்க்கை தரம் என்பது பாதுகாப்பு, மருத்துவ வசதி, கல்வி போன்ற பல விடயங்களை உள்ளடக்கியது. இலங்கையில் வாழ்க்கை செலவு குறைவாக இருந்த போதும் வாழ்க்கை தரமும் குறைவாகவே உள்ளது. இதனாலேயே குடிவரவாளர்களின் முதல் தேர்வு நாடுகளில் கனடாவும் ஒன்றாக உள்ளது. கடந்த காலங்களில் கனடாவின் நிதி கொள்கை மற்றும் பணவியல் கொள்கை போன்றவற்றில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் முறையற்று இருந்தமையின் விளைவு கனடாவின் தேசிய உற்பத்தியை பாதித்துள்ளது. பணவியல் கொள்கையின் பெரும்பாலான அம்சங்களை மத்திய வங்கியே தீர்மானிக்கிறது. உதாரணம், வட்டி வீதம். கனடிய மத்திய வங்கியானது எந்தவித அரசியல் தலையீடுமின்றி சுதந்திரமாக இயங்கும் அமைப்பாகும். நிதி கொள்கை மத்திய மற்றும் மாகாண அரசுகளால் தீர்மானிக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு தனிநபர், தனியார் நிறுவன வரிகள், சுதந்திர வர்த்தக உடன்பாடுகள் போன்றவை.
நிக்சனுடன் ஹென்றி கிசிங்கர் சீனாவிற்கு போய் வந்த பின்னர் அமெரிக்க நிறுவனங்கள் தங்களது தொழிற்சாலைகளை சீனாவிற்கு மாற்றம் செய்தன. இதனால் பலர் வேலை இழந்தனர். இதே நிலை கனடாவிற்கும் ஏற்பட்டது. 1950களில் மொத்த தேசிய உற்பத்தி 5 வீதத்தால் அதிகரித்துச் சென்றது. இந்த நிலை படிப்படியாக குறைய தொடங்கியது. 70களில் 4 வீதமாகவும், 80களில் 3 வீதமாகவும், 90களில் 2 வீதமாகவும் மாறியது. இப்பொழுது 0.2 வீத அதிகரிப்பே சாதனையாக உள்ளது. Organisation for Economic Cooperation and Development நாடுகளில் கனடாவின் வளர்ச்சியும் மிகவும் பின்தங்கியே உள்ளது. 2040களில் இது மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்படும். 1970களில் 65 வயதுக்கு மேற்பட்ட கனேடியர்கள் 8 வீதமாகும். இது 2040இல் 25 வீதமாக அதிகரிக்கும் என கருதப்படுகிறது. 85 வயதுக்கு மேற்பட்டோரின் வீதம் 2040இல் 5 வீதமாகும். இந்த எண்ணிக்கை அதிகரிப்பினால் மருத்துவ செலவு அதிகரிப்பு, ஓய்வூதிய கொடுப்பனவு அதிகரிப்பு ஏற்படுகிறது. CD ஹாவே இன்ஸ்டிடியூட்டின் பொருளாதார நிபுணர் பரிசா மௌபௌபி பின்வருமாறு கூறினார். Population ageing represents a net unfunded liability. இவரது கருத்துடன் உடன்படாவிட்டாலும் வயது முதிர்ந்தவர்களின் எண்ணிக்கை ஒருபுறம் அதிகரிக்க மறுபுறத்தில் தொழிலாளர்கள் சேவையாளர்களின் எண்ணிக்கை குறைவடைகிறது. அதே சமயம் புதிய குடிவரவாளர்களின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும் பொழுது நாட்டை விட்டு வெளியேறுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. கனடாவில் முதலீடு செய்யும் வெளிநாட்டு நிறுவனங்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே உள்ளது. அதாவது கனடா முதலீட்டாளர்களை கவர தவறிவிட்டது. முதலீடு செய்யும் நிறுவனங்களுக்கு கடனாக வழங்கப்படும் நிதி முறையாகவில்லை. தொழிலாளர்கள் சேவையாளர்களின் எண்ணிக்கை குறைவும் முதலீட்டாளர்கள் கனடாவை தவிர்ப்பதற்கான காரணமாகும். கனடாவின் அதிகம் படித்தவர்களின் எண்ணிக்கை அதிகம். அப்படியிருந்தும் அமெரிக்காவில் பாஸ்டன் நகரம் உயிரியல் விஞ்ஞானம் மற்றும் மருந்து ஆராய்ச்சி உற்பத்தி மையம், சியாட்டல் உயர் தொழில்நுட்ப மையம், கலிபோர்னியாவின் சான்ஹோசே கணினி பொறியியலாளர்களின் மையம், நியூயார்க் நகரம் உலகின் நிதி மற்றும் பங்குச்சந்தையின் தலைமை நகரம் என பல உள்ளன. கனடாவில் இவ்வாறான நகரங்கள் உருவாக்கப்படவில்லை. வாட்டர்லூ நகரம் கணினி உற்பத்தி நகரமாக இருந்த போதும் அதனால் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாமல் போய்விட்டது. பிளாக்பெரி செல் தொலைபேசியின் ஆரம்பமாக வாட்டர்லூ நகரம் இருந்தது. அதனை வளர்ச்சியடைய செய்ய ஒன்டாரியோவும் கனடாவும் தவறிவிட்டது. கனடாவின் மிகப்பெரிய பலவீனம் அமெரிக்காவிற்கு அருகில் உள்ளமையாகும். அமெரிக்க சந்தையானது கனடாவை விட 10 மடங்கு பெரியது. பல முதலீட்டாளர்கள் அமெரிக்காவை விரும்புவதற்கு இதுவும் ஒரு காரணமாகும். உலகில் அதிகளவு எண்ணெய் உள்ள முதல் 3 நாடுகளில் கனடாவும் ஒன்றாகும். அப்படியிருந்தும் கனடாவால் எண்ணெய் உற்பத்தி வருமானத்தை அதிகரிக்க முடியாமல் போய்விட்டது. இன்று கனடா G20 நாடுகளில் ஒன்றாக இருந்தாலும் கனடாவின் பொருளாதாரம் மற்றும் மொத்த தேசிய உற்பத்தி என்பன கணிசமான அளவு குறைந்தே உள்ளது. ஏற்கனவே கனடாவின் கடன் தொகை 1.2 ட்ரில்லியனை எட்டியுள்ளது. அதைவிட மாகாணங்களின் கடன் 800 பில்லியனை எட்டியுள்ளது. அதே சமயம் கனடாவின் தேசிய உற்பத்தியும் குறைந்து கொண்டு செல்கிறது. இவை கனடா செல்வந்த நாடு என்ற நிலையில் இருந்து பின்தங்கிச் செல்கிறது என்பதையே எடுத்துக்காட்டுகிறது.
இது தொடருமாயின் இலவச கல்வியில் மாற்றம் ஏற்படும், இலவச மருத்துவம் மாற்றமடையும், காலப்போக்கில் கனடாவிற்கு வரும் குடிவரவாளர்களின் எண்ணிக்கையும் பாதிப்படையும். OECD மற்றும் சர்வதேச நாணய நிதியம் ஆகியன அடுத்த 20 வருடங்களில் கனடாவின் பொருளாதாரம் படிப்படியாக வீழ்ச்சியடையும் என கணித்துள்ளது. தற்போது சுமார் 10% கனேடியர்கள் உணவு வங்கிகளில் தங்கியுள்ளனர். 20% கனேடியர்கள் தங்களது உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் உள்ளனர். கொரோனா காலங்களில் பாதிக்கப்பட்ட உணவகங்கள் உட்பட பல நிறுவனங்கள் மீண்டும் பழைய நிலைக்கு செல்ல முடியாதுள்ளது. கொரோனா காலங்களில் ஏற்பட்ட உயர் தொழில்நுட்ப மாற்றங்கள், நுகர்வோரின் நுகர்வு கலாச்சார மாற்றங்கள் பல வணிக நிறுவனங்களை பாதித்துள்ளது. டொரண்டோ நகரின் டவுன் டவுன் பகுதி கொரோனாவுக்கு முன்னர் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. தொடர்மாடி கட்டணங்களில் ஒரு அறை வாடகைக்கு சுமார் $3000 மேலே சென்றது. வணிக கட்டடங்களில் ஒரு பகுதியை வாடகைக்கு எடுப்பதே கடினமாகவிருந்தது. இன்று இதே டொரண்டோ டவுன் டவுன் பகுதியில் உள்ள வணிக கட்டடங்களில் 20% பகுதி வெற்றிடமாக உள்ளது. பல வாடகை பகுதிகளின் ஒப்பந்தங்கள் முடிவடைந்தால் வெற்றிடங்களின் எண்ணிக்கை வீதம் அதிகரிக்கலாம். ஆன்லைன் வணிகத்தின் பாதிப்பை பல அங்காடி தொகுதிகளில் காணக்கூடியதாக உள்ளது. AI மற்றும் ரோபோட் போன்றவற்றின் வளர்ச்சி பல வேலைகளை இல்லாமல் செய்கிறது. கனடாவில் இயங்கும் நிறுவனங்களில் பல சேவைகளை கிழக்கில் உள்ள நாடுகளே செய்கின்றன. பொருட்களை ஏற்றிச் செல்லும் பெரிய ட்ரக்குகளின் அனுப்புகை பற்றிய தொடர்பாடல்கள் இந்தியா மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகளில் இருந்து செய்யப்படுகின்றன. உலகமயமாதலின் தொடர்ச்சியால் ஏற்பட்ட நவ தாராள மயம் பல முதலீட்டாளர்களை மேற்கில் இருந்து கிழக்கு நோக்கி திரும்ப வைக்கிறது. இது மேற்கின் தொழில் மையங்களை மற்றும் வேலைவாய்ப்புகளை பாதிக்கிறது. முதலீட்டாளர்களால் மற்ற தொழில் அதிபர்களால் கனடாவிற்கு செலுத்தப்படும் வரியும் இல்லாமல் போகிறது. இந்த நகர்வை ஊக்கப்படுத்தியது மேற்கின் அரசுகள் என்பது மறப்பதற்கு இல்லை. மேற்கின் அரசுகளை பெரு நிறுவனங்களும் தொழிலதிபர்களுமே நிர்வகிக்கின்றனர். இதற்கு கனடாவும் விதிவிலக்கல்ல. டொலரை மையப்படுத்திய மேற்கு நாடுகளுக்கு இணையாக சீனா மற்றும் பிரிக்ஸ் நாடுகள் டொலருக்கு மாற்று நாணயத்தை அறிமுகப்படுத்துகின்றன. இதில் சீனா ஓரளவிற்கு வெற்றி பெற்றுள்ளது. தனது வணிகத்தில் 50% மேற்பட்டவற்றை டொலரை பாவிக்காமலேயே உள்ளது. அடுத்த 10 ஆண்டுகளில் பல G7 நாடுகள் பெயரளவிலேயே G7 தம்மை காட்டிக்கொள்ளும். மொத்த தேசிய உற்பத்தியை டொலரில் கணக்கிடுவதானால் பல வளர்ந்து வரும் நாடுகள் தொடர்ந்து வளர்ந்து வரும் நாடுகளாகவே பிரதிபலிக்கின்றன. உண்மையில் அவர்கள் வளர்ந்த நாடுகள். கனடாவில் ஜென் கிரஷ்யம் பிரதமராக இருந்தபோது எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஓய்வூதிய காப்பீட்டு கட்டணத்தை அதிகரித்தார். அதன் பின்னர் பதவிக்கு வந்த ஸ்டீவன் ஹார்பர் ஓய்வு பெறுவதற்கான வயதிலே 65 இருந்து 67க்கு மாற்றினார். இவர்கள் முற்கூட்டியே அதிகரிக்கும் முதியவர்களின் எண்ணிக்கை கருத்தில் கொண்டே திட்டமிட்டனர். இன்று கனேடிய பொருளாதாரத்தில் ஓய்வூதிய கொடுப்பனவும் ஒரு பிரச்சனையாகவே உள்ளது. இவ்வாறு ஓய்வு பெறுபவர்களுக்கு மாற்றீடாக 2025 தற்போதைய அரசினால் எதிர்பார்க்கப்படும் புதிய 500,000 குடிவரவாளர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் உறையுள் போன்ற விடயங்களை கனடாவால் செய்ய முடியுமா? 2023 மே மாதம் லாப்லோஸ் நிறுவன மரக்கறி மளிகை கடைகளுக்கு செல்ல வேண்டாம், அக்கடைகளை மே மாதம் முழுவதும் பகிஷ்கரிக்க வேண்டும் என சமூக வலைத்தளங்கள் முழுவதும் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இதனை பிரதான ஊடகங்கள் வெளிப்படுத்தவில்லை. அதிகரித்துச் செல்லும் மரக்கறிகளின் விலையே இதற்கான பிரதான காரணம். லாப்லோஸ் நிறுவனம் மரக்கறி விற்பனைகளில் மட்டும் ஒரு நாளைக்கு $1 மில்லியன் இலாபமாக பெறுகின்றது. இந்த நிறுவனமே மலிவு விற்பனை மரக்கறி கடையாக நோ ஃப்ரில்ஸையும் நடத்துகிறது. ஒருபுறம் அதிகரிக்கும் வாழ்க்கை செலவு, மறுபுறம் வெளியேறும் கனடியர்கள், மறுபுறம் வயதாகும் கனடியர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, இவற்றின் மத்தியில் கனடா குடிவரவாளர்களையும் வரவேற்க வேண்டும். புதிய குடிவரவாளர்கள் என்பது அவசியம், அத்தியாவசியம். ஆனால் அவர்களுக்கு வழங்குவதற்கு கனடாவிடம் என்ன உள்ளது? GDPயை பற்றி ஆய்வு செய்த நோபல் பரிசு பெற்ற பொருளியல் விஞ்ஞானி சிமான் ஹாஸ்னெட்ஸ் கூறிய விடயம் முக்கியமானது. The welfare of a nation can scarcely be inferred from a measurement of national income. உண்மையும் அதுதான். பேரளவிலேயே கனடாவும் அமெரிக்காவும் செல்வந்த நாடுகள். தேசிய உற்பத்தியை டாலரில் கணக்கிடுவதனால் செல்வந்த மாயை பெறுகின்றனர். உள்ளே வந்தால் வரும் குடமே மிஞ்சியுள்ளது. ஏனெனில் இங்கு அரசை நடத்துபவர்கள் பெரும் நிறுவனங்கள். இன்று மேற்குக்கு அரசியல் தீர்மானங்களை எடுக்கக்கூடிய தலைவர்களோ புத்திஜீவிகளோ தேவையில்லை. முறையான தீர்க்கமான மக்களின் நலனில் அக்கறை கொண்ட தலைவர்களே தேவை. இல்லாதவிடத்து சப்பாத்தியுடனும் சம்பலுடனுமே ஆறுதல் அடைவோம். நன்றி.